இது வந்து நம்ம திருச்சி குட்டனே.
கட்டையா இருக்கு.
திருச்சிக்கு ஆமா ஆமா, இது குட்டை, இது இவ்வளவுதான் வரும். திருச்சி குட்டைனாலே ஓரளவுக்கு வாடியில கட்டையில நிக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஆமா, கட்டையில நிக்கவே பயப்படுவாங்க. பொத்துட்டு போயிடும். மாடுலாம் வந்து 1 லட்ச ரூபா கட்டி அவுத்தாலும் கேரண்டி பிரைஸ் வாங்கலாம். திருச்சி பொறுத்தவரையிலும் திருச்சி, தஞ்சாவூர் குட்டை, இந்த ரெண்டுமே நல்ல ஃபேமஸ். எப்ப வேணாலும் நம்பி 1 லட்ச ரூபா வேணாலும் பணம் போட்டு அவுக்கலாம். திருச்சி கொட்டைனாலே பொத்துக்கிட்டு தான் வரும்.
எல்லாரும் யோசிப்பாங்க பிடிக்கிறது.
ஆமா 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 ஆமா, கண்டிப்பா யோசிப்பாங்க. ஏன்னா கட்டையை பொத்துரும் கேரண்டியா. அதாவது மாடு பெரிய பெரிய ஆளுங்களா இருந்தாலும் ஒரு திருச்சி குட்டைனாச்சும் வாங்கி, திருச்சி தஞ்சாவூர் குட்டை வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. எங்க வேணாலும் நேம் பேர் சொல்லி ஒரு செல்ல பிள்ளைன்னு வாங்கலாம். அந்த மாதிரி எல்லாத்துலயும் எல்லார் வீட்லயும் எவ்வளவு பெரிய ஸ்டார் இருந்தாலும் திருச்சி குட்டை தஞ்சாவூர் குட்டை ஒண்ணு வச்சிருப்பாங்க. அது நம்ம மண்ணுக்கே உண்டான உருத்தது. ஏன்னா இதெல்லாம் நல்ல மாடு, இதெல்லாம் 1 லட்ச ரூபா கொடுத்து கூட வாங்கலாம். ஆனா சந்தையில எவ்வளவுக்கு வாங்கியிருப்பாங்கன்னு தெரியாது. ஆனா மாடு நல்ல வால்லாம் பாத்தீங்கன்னா அது நல்ல சாட்டான வால். இங்கிட்டு வந்து காட்டுங்க, வால்லாம் நல்ல இறக்கமான வால், கொம்பு கும்பு எல்லாமே சூப்பர். மாடு சுத்தமான மாடு. எவ்வளவுக்கு வாங்கியிருப்பாங்கன்னு தெரியல. ஆனா நல்ல மாடு, நல்ல பொருள்.
கருப்புனா ஃபுல் கருப்பு காரி.
ஆமா ஆமா, காரி, சுத்த காரி.
இது திண்டுக்கல் குத்துட்டாரமட்டி காலை, செல்வராஜ் சொந்த காலை, ஜல்லிக்கட்டு காலை தான்.
இது உங்க சொந்த காலை தானா?
ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தான் போவோம், வேற எங்கேயும் போக மாட்டேன்.
என்ன காரணத்துக்கு அப்ப கொண்டு வந்துட்டீங்க?
குடும்ப சூழ்நிலை இல்லை, படிப்புக்கு கொஞ்சம் பணம் இல்லை, அதுக்காக கொண்டு வந்தேன்.
சரி, இதுக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா? நேம்?
ராமு.
ராமு.
ஏய் வாடா ராமு. வயசு செல்போன் வாங்கியிருக்கு, தங்க காசு, வெள்ளி காசு, கத்தல் நிறையா வாங்கியிருக்கு.
அப்படியா? பிரைஸ் நிறைய வாங்கியிருக்கோம்.
பெரிய வரைக்கும் எல்லா ஊரும் அவுத்துருக்கான். ஜக்குரி, கொசவட்டி, திண்டுக்கல் எல்லா ஊரும் அவுத்துருக்கான். என்கிட்ட இருக்கிறது ஒரே காலம் தான்.
ஒரு பாசமான கடையும் பேர் கொடுக்க வந்துட்டீங்களா?
அதுக்கு மேலே சூழ்நிலை இருக்குல்ல,
எவ்வளவு சொல்றீங்க என்னாச்சு இது வேலை?
கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். அதுக்கே யாரும் கேட்கல.
நல்ல கூட்டமா இருந்த மாதிரி இருக்க மக்கள்.
இருக்காங்க, அதை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே. 10 மணி கொடுப்பேன், நான் வீட்டுக்கு கொண்டு வரேன். அது ஒன்றா சொல்லியிருக்கேன். ஒரு 50,000 தான் கொடுப்பேன்.
அப்படி அது கூட கேட்க மாட்டேங்காங்க.
இல்லை கேட்குறாங்கன்னா கம்மியாக கேட்குறாங்க.
இது கொண்டு போனா இனிமே விளையாடுமா அண்ணாச்சி? முடிஞ்சுட்டாள்டா, அவ்வளவுதானா?
இல்லை நான் அவுத்து விடவா?
இல்ல கேக்குறேன் தெரியாம.
இல்லை நான் அவுத்து விடுறேன், அப்படியே வீடியோ ஷூட் பண்ணுங்க. இது வந்து சம்மந்தம் இல்லை,
நல்ல சந்தன பிள்ளை. இது வந்து காங்கேயம் தானா?
காங்கேயம் கிடையாது, நாட்டு மாடு.
நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு இது வாங்கின புதுக்கோட்டை.
இது எந்த ஊர்ல வாங்குனீங்க? புதுக்கோட்டை. எத்தனை மாச குட்டியில வாங்குனீங்க?
2 வெள்ளை வாங்கினேன், 2 வருஷத்துக்கு கண்டு. என்கிட்ட வந்து இப்போ ஒரு 3 வருஷம் ஆகுது.
வாங்கும் போது எவ்வளவு ரேட் அது?
அப்போ கம்மியாக தான் வாங்கினேன், 20,000 வாங்கினேன்.
இப்போ ஒரு நாளைக்கு இதுக்கு தீவன செலவுன்னு ஆகும்ல, எவ்வளவு ஆகும்?
சாப்பிட்றத நம்ம சாப்பிட்றத நம்மளே கணக்கை பார்க்கக்கூடாது. அது மாதிரி பிள்ளைங்க போடுறத பிள்ளைய கணக்கு பார்க்கக்கூடாது.
கணக்கு பார்க்காம கொடுப்பீங்க அவ்வளவு பாசமா.
கணக்கு பார்க்கக்கூடாது. கணக்கு பார்த்தா பிசினஸ் ஆகி போயிடும்.
வீட்டுல உங்க எல்லாத்தையும் பழகிட்டோம் நல்லா பாசமா.
நல்லா பழகிக்க. என் பொண்ணு என் பிள்ளைங்க எல்லாமே பிடிச்சுவாங்க.
ஆனா இந்த கண்ணுக்குட்டி எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
சேலத்துக்கு வாங்கிட்டு போனான் ரேஸ் ஓட்டுறதுக்காக.
எதுக்காக? பயங்கர சூடா இருக்க பக்கத்துல.
நல்லா ஜூட்டு கண்ணுக்குட்டி, அதனால தான் அதை வாங்கினான். 5 ரூபா விலை சொன்னாங்க, 9 ரூபாய்க்கு முடிச்சிட்டோம். இல்லை, இது பொம்பளாச்சேரி ரகம், அம்பளாச்சேரி ரகம்.
ரேஸுக்கு சூப்பரா இருக்கும்.
அது ஓட்டி பார்த்தா தான் தெரியும்.
பயிற்சி கொடுக்கணும்னா
பயிற்சி கொடுக்கணும், சாப்பாடும் பயிற்சியும் ஒழுங்காக கொடுக்கணும், அப்போ ஒழுங்காக போகணும்.
லைட்டா கை வச்சு பாருங்க அண்ணாச்சி. ஏய் ஏய் ஏய், பயங்கர
ம்
இப்பவுமே ஜல்லிக்கட்டுக்கு ஆமா
ஆகும். ஆமாம், ஜல்லிக்கட்டுக்கு ஆகும்.
பயிற்சி கொடுத்தா ஆகும்னா எல்லாரும் ஒருத்தர் நின்று பார்த்துட்டு பார்த்துட்டு தான் போனாங்க இவ்வளவு நேரம்.
ஆ
இதை
கரும்பூர் கம்பத்து மாடு, கம்பத்து இருக்கான்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க நீங்க?
மாடு கொண்டாந்தான், ஒரு 5-6 மாடு வித்துட்டான். இந்த ஒரு கன்று வாங்கியிருக்கான்.
அது எல்லாம் லாபத்துல வித்தீங்களா ஓரளவு?
ஆ ஆ நாளைக்கு நோம்பு இல்லை.
அன்னைக்கு நான் ரம்ஜான் சந்தை நல்லா இருந்தா.
ஆ சேலம் சுந்தரத்துக்கு போகுது.
இது எங்க போகுது மாடு? அவங்க ஏற்கனவே ரேஸ்ல நிறைய வச்சிருக்காங்களா?
ஓட்டுக்கோங்க, மாடு நிறையா வச்சுருக்காங்க. வாட்ஸ்அப்பில் அவங்க மாடு பூரா இருந்து இருக்க ரேகலா வண்டி தயாரிப்பாளர்.
9,000 ரூபா விலை எப்படி குறைவுதான்?
இன்னைக்கு விலை கூட, ஒரு 7 ரூபா 6 ரூபாயில வாங்கிக்கலாம்.
அப்படியா?
இன்னைக்கு விலை கூட 3 ரூபா கூட.
ஆனா இவ்வளவு சூட்டி இப்ப கிடைக்காது எல்லாம், அவ்வளவு ஸ்பீடு இருக்குல்ல.
ம் இல்லை, நல்லா இருக்கு.
ஓகே, திருச்சி மாவட்டம் இல்லூர்.
பில்லூர்.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
2.
2. இது என்ன ரக காளை? அது பெருசு வந்து
அது வந்து காங்கேயத்தில் சொன்னது.
காங்கேயம்.
இது வந்து இதுவும் அதே தான், ஆனால் கிராஸு.
இது அது கூட சேர்ந்ததுதான். ரெண்டுமே காளைங்கன்னு தான்.
ஆனால் இது கொஞ்சம் கிராஸு.
கொஞ்சம் கிராஸ்ன திமிழ் குறைவா இருக்கு.
ஆ ஆமாம்,
இது ரெண்டுமே சொந்த காளை தான், வியாபாரி இல்ல விவசாயி தான். என்ன காரணத்துக்காக கொண்டு வந்திருக்கு ரெண்டு காளையா?
கொஞ்சம்.
கொஞ்சம் பைசா எமர்ஜென்சியா?
ஆமாம்,
எவ்வளவு சொல்றீங்கம்மா அது அந்த கால ரேட்டு?
அது 40 சொல்கிறோம்.
எத்தனை வயசு இருக்கும்? 2 வயசு இருக்கும். இது எதுக்கு பயன்படும்? ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுமா இல்லைன்னா உழவுக்கா? ஜல்லிக்கட்டுக்கு. யாருமே ஆடி இருக்கா? விளாண்டுருக்கா? இல்ல. ஆனா கொண்டு போய் பிராக்டிஸ் கொடுத்தா ஒர்க் அவுட் ஆகும். எவ்வளவு வரை கேட்காங்கம்மா? இன்னைக்கு ஏதாவது கேட்டாங்களா?
35 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
35, 40 தாண்டினா கொடுக்கலாமா? இது எவ்வளவு சொல்றீங்க சின்ன கண்ணுக்குட்டி?
இது 20 சொல்கிறோம்.
20. வயசு ஒரு வருஷம் இருக்கும்ண்ணா.
இதை வந்து 13, 12 இதுக்குள்ளே கேட்குறாங்க.
அவ்வளவுதான் கேட்காங்க. திருச்சி புதுக்கோட்டையா?
ஆமாம் ஆமாம்,
இது என்ன ரக மாடு?
நாட்டு மாடு, ஜல்லிக்கட்டு மாடு.
இது ஜல்லிக்கட்டா? ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போனது தானே ஏற்கனவே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு அணைச்சு சொல்றீங்க?
விலை 75,000 என்னது.
75. ஓகே. ரம்ஜான் சந்தையில் அன்னைக்கு எவ்வளவு கேட்கறாங்க? எப்படி?
இன்னைக்கு எல்லாம் ரொம்ப பயத்தை மோசமாக கேட்குறாங்க.
இது எங்களோட அண்ணாச்சி?
இது 37,000 சொன்னுச்சு.
இது உடனே அடிச்சாச்சா? அடிச்சதா?
அடிக்கல அடிக்கல, மோதிக்கலாம்.
அடிக்கல. மூரி காலை தானே? எந்த ஊர் வியாபாரி என்ன நீங்க?
நம்ம புதுக்கோட்டை கரும்புக்குடி.
புதுக்கோட்டை கரம்பக்குடி. எந்த 30 கிலோ கேட்கறாங்கண்ணே. திமிழ் என்ன திமிழ் அண்ணாச்சி? திமிழ் நல்லா இருக்கா? தமிழ் ரெட்டை திமிழ்.
அதான் ரெண்டு தான்.
ரெட்டை திமிழ் தானே?
காரி காரி இது ஏற்பட்ட பரிசு வாங்கியிருக்கு இது.
காரி. எது இதுவா?
ஆமாம்,
இது எந்த ஊர்ல இருந்த மாடு?
இது வள்ளத்தில் இருந்த மாடு, ஜல்லிக்கட்டு மாடு தான்.
ஜல்லிக்கட்டு மாடு தானா? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
தேனி மாவட்டங்கண்ணா.
என்னது பசுமாடா காளை மாடா? ரெண்டும்
பசு மாடுங்கண்ணா, நாட்டு பசு மாடு.
நாட்டு பசு மாடு. கொஞ்சம் வாடலா இருந்த மாதிரி இருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, நம்ம போய் தேத்திக்கலாம்.
இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? என்ன பர்பஸ்?
உழவுக்கு வேண்டியதான்.
உழவுக்கா?
ஆமாங்க.
காளைங்களா ரெண்டுமே?
இல்லை பசு தான், நாம வளர்ப்புக்கலாம், நம்ம முளைக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியா? பசு உழவுக்கு யூஸ் பண்ணுவீங்களா?
மணல் காட்டுக்கு நல்லா இருக்கும்.
அப்ப இது என்ன ரகங்கள்? இது வித்தியாசமா நாட்டு மாடுகள் தான்.
இது நாட்டு மாடுக்கு தானே. இவன் 45 ரூபா சொன்னாங்க, 31 ரூபா வாங்கி, 31 ரூபா வாங்கி.
31. இதுல பால் கறக்க முடியுமா நம்மளால?
இல்லை அது பால் இப்போதைக்கு பால் இல்லை.
ஹோய் ஹோய், பக்கத்துல போக முடியாது உங்களுக்கு.
அது சும்மா அது ஆளுங்க இருக்கிறதுனால
வேற என்ன சிறப்பு இந்த மாட்டுல?
குழவு அடிச்சுக்கலாம், கண்டு எடுத்துக்கலாம். அது செனை பிடிக்கிற நேரத்தில் வந்தால் இப்போ கண்டு எடுத்துக்கலாம்.
இதுக்கு காளைகள்லாம் கிடக்குங்களா?
காளை இருக்குது. வயசு இப்போ பல்லு சேர்ந்துருக்கு.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம் அப்ப இதை?
இன்னும் 2-3 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
இது பழகிருமா போன உடனே?
பழகிடலாம். நான் பழகுனா தான் மூஞ்சி கவர் போட்டுருக்குல்ல, பழகிடலாம்.
இல்ல ரொம்ப சூடா இருந்த மாதிரி இருக்க மாடு.
அது சும்மா ஆளு கண்ட வரலையே அடிக்கும், பழகிடலாம்.
ஒரு 10 நாள்ல பழகிருமா?
ம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இந்த ரெண்டு வாங்கியிருக்கு, அந்த அந்த காலங்கண்டு வாங்கியிருக்கு, அந்த பசு வாங்கியிருக்கு.
அதெல்லாம் எப்படி எனக்கு விலை ரேட்டு?
அது காலங்கண்டு வந்து 16 ரூபா.
16,
ம். பசு மாடு 10 ரூபா.
10 ரூபா.
இந்த காலங்கண்டு 5 ரூபா.
எல்லாமே மெல்லிய, கொஞ்சம் மெல்லிய.
மெலிசா இருக்கு. நம்ம வீட்டில் கொஞ்சம் தீவனம் பிரச்சனை இல்லை, அதனால நம்ம நோக்கமாக வாங்கியிருக்கு.
என்ன காரணம்? தீவனம் போட்டு ரெடி பண்ணி வருவீங்க.
வளர்த்துக்கலாம், ரெடி பண்ணிடுவோம்.
எல்லா வாரமும் மணப்பாறை சந்தைக்கு வருவீங்களா?
வார வாரம் வந்துடும்.
இருந்து மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி.
இது வயசு என்னாச்சு இதுக்கு?
இது 8 மாசம் ஆச்சு, அது ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷத்துக்கு கண்டு தான்
எவ்வளவு சொல்றீங்க விலை?
60,000 சொன்னேன்.
60,000.
45,000 கேட்குறாங்க. 50 ரூபான்னா விட்டுறலாம்.
வண்டி மாடு எல்லாம் பழகிட்டா நல்லா?
இன்னும் பழக்கல,
பழகல, இன்னும் கொஞ்சம் பழக்கணும்.
இன்னும் பழக்கணும்.
உடனே அடிச்சாச்சா? காய் ஒண்ணுக்கு அடிக்கல.
ஒண்ணுக்கு அடிச்சிருக்கு, ஒண்ணுக்கு இன்னும் அடிக்கல. ஒண்ணு.
என்ன ரகங்கள் இது?
இது காங்கேய ரகம் தான்.
காங்கேயம். கலர் என்ன கலர் என்னாச்சு? கருக்காம இல்லையா?
ஆமா, கருக்காம.
சிறப்பு என்ன? இந்த மாடை வாங்கிட்டு போனா என்ன சிறப்பு இது?
வளர்த்து உழுகலாம், வண்டி அடிக்கலாம், வேலை செய்யலாம்.
விவசாயத்தை அனைத்து தொழிலுக்கும் பயன்படுத்தலாம்.
சூப்பரா இருக்கும்.
அனைத்துக்கும் நல்லா போகும்.
விவசாயத்துக்கு இந்த ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கீங்களா? வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இவர இன்னைக்கு கொஞ்சம் மந்தமா இருக்கு. ரம்ஜான் நோன்பு இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய மாடு வரத்து வந்திருக்கு. அதனால கொஞ்சம் மந்தமா இருக்கு. மற்ற நாள்னா நேரம் வேகமா ஓடிரும், எல்லாம் வாங்கி காசு ஆயிரும்.
எருமை எருமை ரத்தக்கறவை 87 சொல்றோம்.
எருமை ரெண்டு சேர்த்து
ஆமா, இதோ என் மணி மாமா கேக்குறாரு.
சென்னையில இருந்து கம்பத்துல இருந்து கேக்குறாங்களா?
கம்பம்.
82 கேக்குறாங்களா?
ஆமா ஆமா, 85னா கொடுத்துருவான்னா கொடுக்க மாட்டேறாரு.
விலை தான் நெருங்கிட்டா கொடுக்கலாம்ல.
கடன் கேட்கறாரு, தர மாட்டேன்.
இது எதுக்கெல்லாம் பயன்படும் கொண்டு போனா? வீட்டுக்கு
எருமாடு காளையை போட்டு வச்சா அடுத்த கண்ணுக்கு பயன்படும்.
கறவைக்கும் பயன்படுங்களா?
பயன்படும். அது மூணாவது இது நாலாவது இது. அது மூணாவது கண்ணு, இது நாலாவது கண்ணு.
சென்னையா இருக்கா இல்ல சாதாரணமா?
சாதாரண வத்த கறவை தான்.
எருமை வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
எருமை அறுத்து இந்த வாரம் கம்மி தான், கம்மி தான்.
இன்னைக்கு ரம்ஜான் சந்தை அப்படின்னாங்க.
ரம்ஜான்னா நெருக்கி வந்துச்சுல, ஒரு நாள் இருக்கு, 2 நாள் இருக்குல்ல, அதனால கம்மியா இருக்கு. முன்கூட்டியே வாங்கிட்டு இருப்பாங்க, வாங்கி சேர்த்துட்டாங்க.
ஓ, முதல்ல ரம்ஜானுக்கு வாங்கியிருப்பாங்க.
இப்ப கம்மியா இருக்கு.